என்னுடைய இதயத்தை வளைத்து கைகளாக்கி நாதமாக்கி கீதமாக்கி கருவாக்கி ஒரு வாக்கியம் தருகின்றேன். கதவு வழி வந்து நின்றாங்க. நின்ன உடனே அந்த பொண்ணை பார்த்து நான் கேட்பேன், ஏம்மா அவர் யாருமா அப்படின்னு. ஏன் வீட்டுக்காரரு? இல்லைம்மா வீட்டுக்காரர் சரி, அவர் எப்படி கூப்பிடுவேன்? கணவன் கூப்பிடுவேன், கணவன் சொல்லுவாங்க. சரி, கணவன் ஏம்மா பேர் வந்துச்சு? சார் அதெல்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிறீங்களா? ஆ தெரிஞ்சுக்கிறேன். கணவன் என்றால் கண் கூட்டல் அவன் கணவன். சரி, கணவன் தான் என்னம்மா அப்படி கேட்டேன். கணவன்னா எங்கள் அப்பா மாதிரி. ஆறு உன் வீட்டுக்காரர் உங்களுக்கு அப்பா மாதிரியா? அடிப்படை இலக்கணத்தையும் குழந்தைகளுக்கான ஒரு அடிப்படை இலக்கணத்தையும் கற்றுக்கொள்வதற்காக இந்த ஜூம் மீட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அந்த ஆப் மூலமாக உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுக்கான குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிழைகளையும் சுட்டிக்காட்டி ஹோம்ஒர்க்கெல்லாம் கொடுத்து அதை தபால் மூலமாக அனுப்ப வச்சு, இன்னொரு விஷயம் தெரியுமா, தபால் மூலமாக அனுப்பி வச்சு விட்டாங்க. திருத்துறைக்கு நேரம் இல்லை. பார்த்தீங்கன்னா கவர் இவ்வளவு வந்து குமிஞ்சு கிடக்கு. நான் ஒரு பேப்பர் எழுதுனேன், அன்புள்ள ஐயா அவர்களுக்கு. யாருக்கு? அவருக்கு எழுதுனேன் நான். அவர் எனக்கு எழுதினார்ல, நான் என்ன செஞ்ச திரும்ப அவருக்கு அன்புள்ள ஐயா அவர்களுக்கு. அவர் எப்படி கொடுத்தாருக்கு? ஆ போட்டு துணை எழுத்து போட்டு ஆயான்னு போட்டிருந்தாரு. ஆ போட்டு துணை எழுத்து போட்டு ஈ போட்டு யா போட்டு ஆயா அப்படின்னு போட்டிருந்தாரு. அப்போ ஆனாவா அவன் அவனுக்கு தெரியலை. ஆனாக்கு பக்கத்தில் துணை எழுத்து போடன்னு போடக்கூடாதுங்கிறது தெரியும். Kalvisalai Tamil பயிலகம் சார்பாக இந்த அற்புதமான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய இதயத்தை வளைத்து கைகளாக்கி நாதமாக்கி கீதமாக்கி கருவாக்கி ஒரு வாக்கியம் தருகின்றேன். அன்பார்ந்த வணக்கங்கள். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த பயிலகத்தில் தமிழ் கற்று மொழி உணர்வோடு விளங்கக்கூடிய அற்புதமான மாணவர்களையே நீங்கள். என்னிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நேரடியாக படிக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் நான் சோழவரம் சுத்தானந்த பாரதி தேசிய வித்தியாலய உயர்நிலைப்பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்னோடு இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் இணையவழி மூலமாக, இணையவழி என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவி செயல்பாடுகள் மூலமாக நாள்தோறும், நாலு மணி தோறும், ஒவ்வொரு கிழமை தோறும், ஞாயிறு தோறும் ஒரு அற்புதமான நிகழ்வை எல்லாம் ஏற்படுத்துவதற்கு இந்த வகுப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவேன். நான் எந்திரிச்சிருவேங்க. ஆமாம், வீட்டுக்காரம்மா கூட பக்கத்தில் உட்காந்துருக்கா, அவர்கிட்ட கேட்டுக்கிறீங்க. நான் எந்திரிச்சு போகிறேன், பாடுற நேரத்தை அவருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் என்ன செய்வேன், அவங்களுக்கு தெரியாது நான் கிள மாடியில் நான் பாடம் நடத்த போகிறேன் அப்படின்லாம் தெரியாது. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவேன். காலை கடன்கள்லாம் முடித்து குளித்து விட்டு மேலே மாடிக்கு வந்துடுவேன். மாடிக்கு வந்து அந்த ஜூம் ஆப்பை ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணுவேன். ஏன்னா லிங்கை அனுப்பிடுவேனே, லிங்கை அஞ்சே முக்காலுக்கு அனுப்பிச்சுடுவேன். அனுப்பிச்சு முடித்த பிறகு நான் வங்கோலையாக நிற்பேன். ஒரு ஆள் வரமாட்டாங்க. ஏன்னா ஆறு மணி வகுப்பா இல்லையா, ஆறு மணிக்கு யாரா முழிக்கிறது தமிழை சொல்லி கொடுக்குறதுக்கு? அப்படி பார்த்தா இது மே மாதம் நடந்த நிகழ்வு. மே மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் போன பிறகு நானும் கேட்டு கேட்டு பார்த்தேன். ஏய் வாங்கப்பா, மணியாச்சு, கிளாஸ் ஆரம்பிக்கணும், வகுப்பு ஆரம்பிக்கணும் சொல்லி சொல்லி பார்த்தேன். ஐயா வணக்கம், எங்கேருந்து? உள்ளேருந்து வரும். என்னப்பா வந்துட்டீங்களா? ஆ வந்துட்டோம் ஐயா. எத்தனை பேர் இருக்கியா? ஐயா சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க, ஒரு நாலு பேர் தான் ஐயா இருக்கும். ஏண்டா எண்பது பேர் இருக்கிறத நாலு பேர் தான் இருக்கீங்களா? ஐயா வந்துருவாங்க ஐயா. அவன் அந்த பையன் அந்த அந்த வகுப்பில் இருக்கக்கூடியவர் நம்பிக்கை விட்டுவாப்புல, ஐயா நான் வந்துருவாங்க கவலைப்படாதீங்க, சரிப்பா வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வேன், அந்த ஆறு மணி வகுப்பை அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி நிப்பாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்பேன். பார்த்தா சர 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 சரன்னு பார்த்தா ஒரு எண்பது பேர் இருக்க கொடுத்தால கரெக்டாக ஐம்பத்தஞ்சு பேர் அறுபது பேர் சர சர வந்துடுவாங்க. பாடா அருமைடா, நம்ம மாணவர்கள் வந்துட்டாங்களா, சூப்பர். பாடம் எடுத்துக்கிட்டு உண்மையாகவே சொல்கிறேங்க, இணையவழி மூ தமிழ் இணையவழி மூலமாக தமிழ் கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது என்றால் உண்மையிலே வெரி கிரேட். ஆனால் எல்லாருமே பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டாங்க ஒரு வழியில். அந்த அடிப்படையில் இந்த ஒரு ஆற்றல் புரிந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த வகுப்பை இந்த இறையருள் கொடுத்திருக்கிறது என்றால் உண்மையிலேயே நான் சந்தோஷப்பட்டு ஆக வேண்டும், இன்பப்பட்டுதான் ஆக வேண்டும். இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை வழங்குவதற்கு எனக்கெல்லாம் நல்லதொரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய விருந்து விருந்தினர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே வருங்க, எனக்கு நானே கடவுளா? ஆனால் எனக்கு சந்தேகம் வரும்லங்க. சந்தேகம் வருமா வராதா? ஐயா அந்த இடத்துல இக்கு வருமா வராதா? எனக்கும் வரும். நானும் வானத்தை தமிழ் குதிச்சு வரல, நான் கற்றறிந்த வகையில் எனக்கும் சில சந்தேகம் வரும். அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஐயா சாமின்னு ஒரு ஐயா இருக்கார். அடுத்து நியூட்டன் விதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூட்டன் விதி, ஐசக் நியூட்டன். ஐசக் நியூட்டனே வந்திருக்காரு. யாரு? விஞ்ஞானி இல்லை, நம்முடைய விஞ்ஞானி ஐசக் நியூட்டன் என்று பெயர் பொருந்திருக்கக்கூடிய ஒரு ஐயா அற்புதமாக வந்திருக்காரு. அப்புறம் கவிதை எழுதுவோம்ல, கவிதை. என்னைய பற்றி ஒருத்தர் கவிதை எழுதியிருந்தார், அதை நான் போட்டு விட்டேன். அவர் பேர் என்ன? அவர் காரைக்குடிக்காரர் தான். அவர் பேர் காரை சகா. காரை சகா என்று சொல்லக்கூடிய ஒரு விருந்தினர் வந்திருக்கிறாரு. அப்புறம் நல்ல பாட்டெல்லாம் பாடுவார் ஒருத்தர், நல்ல பாட்டுக்காரர். அவராக வடிவமைச்சு அவராக இசையமைச்சு பாடக்கூடிய ஒரு பாட்டு நல்லா பாடுவார். நல்லுசாமி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கவிஞர் வந்திருக்கிறாரு. அப்புறம் எனக்கு சில நேரங்களில் ஒரு துவண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஐயா அப்படிம்பேன். என்னையா சொல்லுங்கய்யா சொல்லுங்க அப்படிம்பாரு. சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மனிதர் பாகம் பிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நண்பர் ஒருத்தர் சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. ஏண்டா இவ்வளோ பேரே சொன்னியே, முக்கியமான ஒரு நாலு பேர் இருக்காங்க சொன்னியேடா, நீ கேட்குறியே, என் காதில் நல்லா விழுது. யாருன்னா வேற ஒன்றும் இல்லை, என்னை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவங்க யார் சொல்லுங்க? தேநீர் இடைவேளை. முத முத அவங்க தான் என்னை வந்து முத முதல்ல இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர். சொல்லுவாங்கல்ல, டேய் யார் வாயை மூடினாலும் ஊர் வாயை மூடக்கூடாது, மூட முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி என்னைய உலகத்திற்கு கொண்டு சென்றவர் தேநீர் இடைவேளை பிரகதீஷ் அவர்கள். அவர்களும் நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. பல்வேறு பணிகள். ஒரு சென்னையில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருப்பாங்க. அவங்க ஸ்டூடியோவுக்கு போயிருந்தேங்க, அசந்து போயிட்டேங்க. ஏங்க கிட்ட ஒரு அறுபது பேர் உட்காந்துருக்காங்க. யார் எல்லாம் கம்ப்யூட்டரை பார்த்து டைப் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்தா நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒரு ஆளுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் ஒன்று எழுதிக்கிட்டு இருக்காரு, ஒரு ஆள் தான் நாட்டு நடப்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பா அவ அந்த சூழ்நிலைக்கு மத்தியில் பிரகதீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நண்பர் என்னை உலகிற்கு அறிமுகப்படுத்திய தேநீர் இடைவெளி சார்பாக, நமது கல்விச்சாலை தமிழ் பயிலகம் சார்பாக அவர்களை நான் வரவேற்கலை, வரவேற்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, அறிமுகப்படுத்துறேன். எனக்கு யாருன்னு சொல்லணுமா இல்லையா? அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லைல்ல, ஆனால் அவங்க வந்து வரவேற்பாங்க. வரவேற்கும் போது நீ கை தட்டியிருக்கு, சரிங்களா? நான் வந்து வரவேற்கலை, சும்மா ஒரு ஒரு எவிடன்ஸாக ஒரு இது சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அவர்களுக்கு அடுத்து தமிழ் முல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெண்மணி. அவருடைய குரல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். தமிழ் உச்சரிக்கும் போதே அழகு, பழமுதிர்ச்சோலை, அந்த உச்சரிக்கின்ற பொழுது அந்த ழகரமானது மிக சிறப்பாக அவங்க பயன்படுத்துவாங்க. யாரா மின்னம்பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வலையொலி பக்கம், யூடியூப் சேனல், அதன் மூலமாக என்னையும் அவர் அறிமுகப்படுத்தினார்கள். எப்படி பிரகதீசு தேநீர் அறிமுகப்படுத்தினாரோ அதனைப் போல மின்னம்பலம் அவர்களும் தமிழ் முல்லை அவர்களும் எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த இருக்க தமிழ் முல்லை நல்லா எதிர்ச்சிருக்கு கையில் உயரமான ஆள் தான் நீங்கள். ஆமாம். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவ்வளோதான். எங்கேயோ மூலையில் கிடந்த ஒருத்தர் தூக்கி அந்த நிப்பாட்டி இதில் ஒரு பிரகதீஸ் ஒரு கேள்வி கேட்பார் அது பேட்டியில், ஐயா வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் இப்போ போடணுமா? ஆமாம் போடணும். பிழை கூட்டல் திருத்தம் இத்து போடணுமா போடக்கூடாது? நான் கேட்பேன், ஐயா வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் இப்போ வருதுல, பிழை கூட்டல் திருத்தம் இத்து வரணும்யா? நான் உடனே சொல்லுவேன் வரக்கூடாது. ஏன் ஏன் வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் இப்போ வருது, பிழை திருத்தம் அதில் லை வருது, ஏன் இப்போ இத்து வரக்கூடாது? ஐயா இரவுக்கு ஆப்போசிட்டு பகல். சொல்லுங்கம்மா. ஆ சொல்ல மாட்டேங்கிறீங்க. மேடுக்கு எதிர்ச்சொல் பள்ளம், வரவுக்கு எதிர்ச்சொல். இந்த மாதிரி வரவு செலவு இச்சு போடுவோமா? போட மாட்டோம். மேடு பள்ளம் இப்போ போடுவோமா? போட மாட்டோம். அப்போ பிழை திருத்தம் மட்டும் எங்கே போடுவீங்க அப்படின்னு? ஆமாம் ஆமாம், எங்கெங்கெல்லாம் எதிர் எதிர்ச்சொற்கள் சந்திக்கின்றதோ அங்கெல்லாம் ஒற்றெழுத்து போடக்கூடாதோ. அதை போட்டார் பாருங்க, வீடியோ சாட்சா போட்டார் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்குங்க. அஞ்சு மணி நேரம் இருக்கும். ஆறு லட்சம் பேர் பார்த்தாங்க அந்த வீடியோவை. அஞ்சு மணி நேரம் இருக்கும். அதை பற்றில ஆறு லட்சம் பேர் பார்த்தாங்க. இவளா இவளுக்கு அடுத்து மின்னம்பலம் சேனல் அவங்க என்ன பண்ணாங்க, என்னை கூட்டிக்கிட்டு கடற்கரைக்கு போயிட்டாங்க. கடற்கரை மெரினா கடற்கரை இருக்குல்ல, அங்கே கூட்டி போய் போட வச்சு, எங்கே பாருங்களேன் தமிழ் எங்கெங்கெல்லாம் விளையாடுதுன்னு. அப்போ அந்த மேடம் கவிதா மேடம் வந்திருந்தாங்க அந்த நிகழ்வுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரையிலங்க, கடற்கரையில் போர்டு வச்சாச்சு. ஏ இங்கே அண்ணா இங்கே வாணே வாணே, அக்கா அக்கா இங்கே வாங்க வாங்க சார், கேள்வி எதுவும் கேட்டுற மாட்டீங்களே சார்? ஒன்றும் கேட்க மாட்டோம், சும்மா வந்து நில்லுங்க. சும்மா வந்து நின்று ஒரு கணவன் மனைவி வந்து நின்றுட்டாங்க. நீங்கள் இது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். கணவன் மனைவி வந்து நின்றுட்டாங்க. நின்ன உடனே அந்த பொண்ணை பார்த்து நான் கேட்பேன், ஏம்மா அவர் யாருமா அப்படிம்பேன். ஏன் வீட்டுக்காரரு? இல்லைம்மா வீட்டுக்காரர் சரி, அவர் எப்படி கூப்பிடுவேன்? கணவன் கூப்பிடுவேன், கணவன் சொல்லுவாங்க. சரி கணவன் ஏம்மா பேர் வந்துச்சு? சார் அதெல்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிறீங்களா? ஆ தெரிஞ்சுக்கிறேன். கணவன் என்றால் கண் கூட்டல் அவன் கணவன். சரி கணவன் தான் என்னம்மா அப்படி கேட்டேன். கணவன்னா எங்கள் அப்பா மாதிரி.
ஆறு உன் வீட்டுக்காரர் உங்களுக்கு அப்பா மாதிரியா? ஆமாங்க, எங்கள் அப்பா என்னை எப்படி பாதுகாப்பாரோ அதனை போல என்னுடைய கணவரும் பாதுகாப்பார். கண்ணை போல இமை போன்று காப்பதால் அவர் கண் கூட்டல் அவன் கணவன். அவர் சொன்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ கணவன் என்று சொல்வதற்கு ஒரு ஒரு பொருள் இருக்கிறது என்பதை இந்த உலக மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக மின்னம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த வலையொலியானது எனக்கு ஒரு அற்புதமான ஒரு பெயரையும் புகழையும் பெற்று தந்திருக்கிறது. அதன் மூலமாக நான் பரவ ஆரம்பித்தேன். நான் பெருமைப்படுத்துறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நான் தற்பெருமையால் பேசலை. உள்ளது நிகழ்வை, உள்ளத்து உள்ளது நினைவு, உள்ள பெருங்கோயில், அந்த மாதிரி உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் தற்பெருமையாக தற்பெருமையாக என்னுடைய புகழ் உச்சிக்கு போகணும் அப்படிலாம் பேசலை. நான் கடந்து வந்த பாதை. அப்போ அவர் என்ன, நான் ஒவ்வொரு இடமா போக ஆரம்பித்தேன். எங்கெங்கே போக சுவரொட்டி பார்த்தேன், பதாகை பார்த்தேன். சத்தியமாக அழுதுருக்கேங்க. அந்த பதாகையை பார்த்தா அழுதுருக்கேன். ஏன்னா இப்படிலாம் தப்பு விடுறாங்க, இப்படிலாம் பிழை விடுறாங்க அப்படின்னு. அப்புறம் ஒவ்வொரு அரசியல் பிள்ளைகள், அரசியல்வாதிகளுடைய பதாகையை கொண்டு போனேன், திருமண பதாகைகளை கொண்டு போனேன். இப்படி ஒவ்வொரு இடங்கள்லாம் சென்று சென்று தமிழ் பிழைகளை சுட்டி காட்டி இருக்கின்ற பொழுதுதான் நீங்கள் எல்லாரும் எனக்கு அறிமுகமானீர்கள். அப்பொழுதுதான் சரி, நம்ம வீதியில் இருக்கக்கூடிய பெயர் பலகை எப்படி சுற்றி சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம், ஊர் மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்தேன். அப்போதான் ஒரு விளம்பரம் ஒன்று கொடுத்தேன். என்ன விளம்பரம் அப்படின்னா, வாங்க ஒரு கிளாஸ் நடத்துகிறேன், வாங்க ஒரு கிளாஸ் நடத்துகிறேன் அப்படி சொன்ன உடனே பல பேர் கேட்க ஆரம்பிச்சேன். ஐயா கட்டணமா இலவசமா அப்படி கேட்டான். கேட்பாங்கல்ல, கட்டணமா இலவசமான்னு கேட்டாங்க. நான் வந்து இலவசங்கிறது எப்படிங்க அப்படின்னு. இல்லைங்க கட்டணம்னா எவ்வளோ கேட்டேன். கட்டணமா, சரி வாங்க நேரடியாக வாங்க, குறுஞ்செய்தி அனுப்புங்க உங்களுக்கு நான் எல்லாரும் சொல்கிறேன்னு சொன்ன பிறகு குறுஞ்செய்தி அனுப்புனேன். நான் ஐயாயிரமோ பத்தாயிரமோ இல்லை பாஞ்சாயிரமோலாம் கேட்கல, மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி. உடனே அந்த பணத்தை கட்டினாங்க, லிங்க் அனுப்புனேன், சேர்ந்தாங்க. அப்படியே சேர்ந்து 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 இன்றைக்கி எல்லாரும் தமிழ் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் உருவாகுவதற்காக அடிப்படை இலக்கணத்தையும் குழந்தைகளுக்கான ஒரு அடிப்படை இலக்கணத்தையும் கற்றுக்கொள்வதற்காக இந்த ஜூம் மீட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அந்த ஆப் மூலமாக உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுக்கான குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிழைகளையும் சுட்டிக்காட்டி கோமொர்க்கெல்லாம் கொடுத்து அதை தபால் மூலமாக அனுப்ப வச்சு, இன்னொரு விஷயம் தெரியுமா, தபால் மூலமாக அனுப்பி வச்சு விட்டாங்க. திருத்துறதுக்கு நேரம் இல்லை. பார்த்தீங்கன்னா கவர் இவ்வளவு வந்து குமிஞ்சு கிடக்குது, உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு சில என்ன செஞ்சேன், ஒரு சில கடிதங்கள் என்ன செஞ்சேன் வாசித்து பார்த்தேன். சத்தியமாக சொல்கிறேங்க, கடிதம் எழுதி அனுப்புங்கன்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, ஒரு கடிதம் எழுதினார்.
உண்மையாகவே பாராட்டணுங்க. அவர் அஞ்சாவது வரையும் படிச்சிருக்காரு, அஞ்சாவது வரையும் படிச்சிருக்காரு. அந்த அஞ்சாவது படித்தவர் என்ன சார் கடிதம் எழுதினார், எழுதி எனக்கு அனுப்பியிருக்காரு. அது வீட்டுக்காரங்களோட காமிச்சேன் பாருங்க அப்படின்னு காமிச்சோன்னா பிழை பிழையாக இருக்காங்க. அது அனைத்தையுமே என்ன செஞ்சேன், நான் ஒரு பேப்பர் எழுதுனேன். அன்புள்ள ஐயா அவர்களுக்கு. யாருக்கு? அவருக்கு எழுதுனேன் நான். அவர் எனக்கு எழுதினார்ல, நான் என்ன செஞ்சேன், திரும்ப அவருக்கு அன்புள்ள ஐயா அவர்களுக்கு. அவர் எப்படி கொடுத்தாருக்கு, ஆ போட்டு துணை எழுத்து போட்டு ஆயான்னு போட்டிருந்தாரு. ஆ போட்டு துணை எழுத்து போட்டு ஈ போட்டு யா போட்டு ஆயா அப்படின்னு போட்டிருந்தாரு. அப்போ ஆனாவா அவன் அவனுக்கு தெரியலை, ஆனாக்கு பக்கத்தில் துணை எழுத்து போடன்னு போடக்கூடாதுங்கிறது தெரியலை. அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன பிழைகளை எல்லாம் சுட்டி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை தவிர்க்க வேண்டும். பிழை இல்லாத ஒரு தமிழை இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆனந்தத்தோடும் ஒரு இன்பத்தோடும் இந்த இணைய வழி வகுப்பு ஒன்றை ஆரம்பித்து இன்றோடு எட்டு மாதங்கள் ஆகின்றன. அந்த எட்டு மாதத்தினுடைய நிறைவாக உங்களை எல்லாம் வரவழைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வரவழைத்துட்டேன். போதுமில்ல, இது போதுமில்ல, இதே எனக்கு போதுங்க சொன்னோம். அழகா நீங்களே அழகாக வந்துட்டீங்க. நேற்றே சில பேர் ஐயா நான் முதலாளே வந்துடுவோம் வாங்கன்ட்டேன். ஐயா நான் முதலாளே வந்துடுவோம் வாங்க, நம்ம வீடுங்க, தமிழ் உறவுங்க, தமிழ் மண்ணுங்க, வாங்க சொல்லி எல்லாம் வந்துட்டாங்க. ஐயா நான் குளிக்கிறதுக்கெல்லாம் வசதி, ஆ வாங்க, குளிக்கிறதுக்கெல்லாம் எல்லா வசதியும் இருக்குது, எல்லாருக்கும் வாங்க அப்படி சொன்ன உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. இன்று காலையில் பல பேர் வந்திருக்காங்க. இந்த கூட்டம் எனக்கு போதுங்க. இந்த உட்காந்துருக்க பார்த்தீங்களா, இந்த கூட்டம் எனக்கு போதும். இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு போதும். அதே கூட்டம் திரட்டி கூட்டம் திரட்டி கொண்டு என்ன என்ன கொண்டு வந்தோம்? ஒன்றுமே கொண்டு வரல. நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இலக்கணத்தை ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுத்தா நீ பத்து பேருக்கு கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? பத்து பேருக்கு சொல்லுவீங்கல்ல. ஆனால் வீதியில் போய் ஒருத்தர் தப்பாக எழுதியிருக்கா அப்படின்னா அதை சுட்டி காட்டுவீங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு விழிப்புணர்வை கொடுப்பதற்காகத்தான் இந்த வகுப்பை நான் ஆரம்பித்திருக்கிறேன். இந்த அற்புதமான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேர்களையும், ஒரு சில பேரை வரவேற்க முடியாட்டாலும் எல்லாரையும் வரவேற்கப்பதற்காக நமது தமிழ் முல்லை அவர்கள், சாரி தமிழ் முல்லை அவர்கள் வந்து நம்முடைய நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்திருக்கிறார்கள். மின்னம்பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வந்திருக்கிறார்கள். அதனை போல சிவகங்கையிலிருந்து நம்முடைய நிகழ்ச்சியை நம்முடைய கல்விச்சாலையில் போடுவதற்காக ஒளிப்பதிவாளர் நளினம் செந்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தினையும் நன்றியையும் உறுதியாக்கி கொண்டு இந்த நிகழ்வு சிறப்புற நிகழ்வதற்கு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். மதிய சாப்பாடு இருக்குது. இங்கே பாருங்க, மதிய சாப்பாடெல்லாம் உப்பு கொஞ்சம் போல கம்மியாக இருக்குது, உரப்பு கொஞ்சம் மிளகாயை போட்டு தான் நல்லா இருக்குது. எந்த கமெண்ட்டும் பண்ண வேண்டாம். நீங்கள் இது உங்கள் வீட்டு வீடு, நீங்கள் நீங்கள் தான் என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பரிமாற போகிறீங்க. எனக்கு எனக்குங்க தமிழ் உணவை நீங்கள் கொடுக்க இருக்கிறீர்கள். அது எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கான டைமிங்லாம் கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா மதியம் ஒரு ஒரு மணி வாக்கில் மாணவருடைய முன்னேற்ற பாதையில் தமிழ் வகுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்க, இந்த வகுப்பு எப்படி நடந்துச்சு, இந்த இந்த வகுப்பு மூலம் என்ன கற்றுக்கிட்டேன், அதை மட்டும் ஒரு ஒரு நிமிடம் நீங்கள் சொன்னால் போதுமானது. ஏன்னா நீ என்ன சொல்ல வர்றோம், என்ன எதுக்காக அந்த நடத்தியிருக்கோங்கிறது உலக மக்கள் தெரியட்டும். ஏதோ ஒரு நீ ஆங்கிலம் படிக்கலாம், ஆங்கிலத்துக்கு டியூஷன் போகிறீங்க, ஹிந்திக்கு டியூஷன் போகிறீங்க, தமிழுக்கு போகிறீங்களா? தமிழுக்கு யாராவது டியூஷன் போகிறீங்களா? தமிழ் தனியாக போகிறீங்களா? இல்லை, யாருக்கும் கிடையாது. தமிழுக்கென்று ஒரு சிறப்பு வகுப்பு எங்கேயுமே கிடையாது.